அவருடைய கல்வியால் உயர்ந்து மூலனூரில் ஆரம்பகால பள்ளி கல்வியை படித்து முடித்துவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல பேச்சலர் அண்ட் பார்மசி அதை முடித்துவிட்டு அதன் பிறகு மாஸ்டர்ஸ் அண்ட் பார்மசி தொண்ணூத்தி ஒன்பதுல டாக்டர் எம்ஜிஆர் மெடிக்கல் பல்கலைக்கழகம் சென்னையில் தன்னுடைய உயர்கல்வி எல்லாம் முடித்துவிட்டு டாக்டரேட் யுனிவர்சிட்டி ஆஃப் டெல்லி பிஹெச்டி அதிலே தன்னுடைய டாக்டரேட் பட்டத்தை பெற்று இரண்டாயிரத்தி ஒன்பதுல கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகளுக்கு முன்பு தேசிய மருந்தியல் ஆணையம் இந்தியன் பார்மகோபியா கமிஷன் அதிலே சீனியர் சயின்டிபிக் ஆபீசராக பணியில் சேர்ந்து பதினாறு ஆண்டுகளாக அந்த நிறுவனத்தில் படிப்படியாக உயர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அந்த ஆணையத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நம்முடைய மண்ணின் மைந்தன் டாக்டர் கலைச்செலவன் ஐயா அவர்களுக்கு இந்த பாராட்டு விழாவை ஊர் மக்கள் சேர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றார் இது யாருக்கும் கிடைக்காத அரிய ஒரு பாராட்டு விழா கிராமத்தில் இருக்கக்கூடிய சொந்தங்கள் கிராமத்து மக்கள் எல்லாம் தங்களுடைய வீட்டில் பிறந்த ஒரு பையன் ஒரு உயரிய சாதனையை செய்திருக்கின்றார்கள் நம்முடைய தலைநகரத்தில் மத்திய அரசுக்கு அறிவுரை வழங்கக்கூடிய பொறுப்பில் இன்று அமர்ந்திருக்கின்றார்கள் என்கின்ற பெருமை நம் எல்லோருக்கும் இருக்கிறது அதைவிட பெருமை அந்த ஊர் மக்கள் சொந்தத்தை கொண்டாடி சொந்தக்காரங்களாக இருக்கலாம் ஊர் மக்களாக இருக்கலாம் எல்லாம் ஒன்றாக இணைந்து இந்த மூலனூர் பகுதியில் இவருக்காக இந்த பாராட்டு விழாவை ஏற்பாடு செய்து எல்லோரையும் அழைத்து அவரை கௌரவப்படுத்தி இருப்பது எனக்கு தெரிந்து ஒரு அரிய பாராட்டு விழா ஐயா டாக்டர் கலைச்செல்வன் அவர்களுக்கு இன்று கிடைத்திருக்கிறது நிச்சயமாக மேடையில் இருக்கக்கூடிய பெரும் மனிதர்களும் கூட அதற்கு சான்றாக அமர்ந்திருக்கின்றார் இதே சோமன் கோட்டையில பிறந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் பதவியில் கால்நடை மருத்துவராக இருந்து ஓய்வு பெற்று இன்றும் அம்மன் வழிநடத்தக்கூடிய ஐயா டாக்டர் சந்திரசேகர் அவர்கள் மேடையின் மீது இருக்கின்றார் அக்ரி அக்ரிகல்ச்சர் முடித்துவிட்டு இயற்கை விஞ்ஞானியாக இருந்து சொந்த ஊரில் இயற்கை விவசாயத்தை டாக்டர் சரவணன் அவர்கள் மேடையில் பெரிய மனிதர் விவசாயி சமூக சேவைகள் பல செய்து உங்களுடைய நல்ல ஒரு மனிதராக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா கோவிந்தசாமி அவர்கள் மேடையின் மீது இருக்கின்றார் அவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் வணக்கங்கள் மிக முக்கியமாக இந்த பகுதியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மூத்த வழக்கறிஞர் இதுவரை ஒரு கிரிமினல் கேஸ்ல நூறுக்கும் மேற்பட்ட கிரிமினல் தொடர்ச்சியாக வெற்றியை மட்டுமே பார்த்திருக்கக்கூடிய நான் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியில மூத்த தலைவராக காரவேந்தன் அவர்கள் என்னுடைய சிறப்பு வணக்கங்கள் உள்ளூர் பெரியவர்கள் வேறு வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் மதிப்பு மிகுந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆளுமை மிகுந்த தலைவர்கள் அமர்ந்திருக்கின்றார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள் அரசியல் கட்சி எல்லாம் தாண்டி இந்த மன்னனுடைய மைந்தனுக்காக வந்திருக்கக்கூடிய எல்லா உள்ளூர் நபர்களுக்கும் பெரியவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் மிக முக்கியமாக மருத்துவர்கள் வந்திருக்கின்றார்கள் தூரத்தில் சின்னதாராவத்துல பார்க்கும்பொழுது நம்முடைய கனகராஜ சின்னத்தாராபாத்திலிருந்து வந்திருக்கிறாங்க ரங்கபாளையத்திலிருந்து வந்திருக்கிறாங்க காதக்கோட்டையிலிருந்து வந்திருக்கிறாங்க சோமன் கோட்டையிலிருந்து உள்ளூர் பெரியவங்க வந்திருக்கிறாங்க சுத்தி எங்கே பார்த்தாலும் கூட மூலனூருடைய பெரியவர்கள் அரிமா சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் ஆளுமை மிகுந்த உள்ளூர் நபர்கள் எல்லோரும் வந்திருப்பது மிகுந்த ஒரு மகிழ்ச்சி அளிக்கிறது காரணம் பொறுப்பை ஏற்ற பிறகு உள்ளூருக்கு தன்னுடைய குடும்பத்தோடு வந்து உறவினர்களை சந்தித்து குலதெய்வ கோவில் வழிபாடெல்லாம் நடத்தி முடித்துவிட்டு நாளைக்கு திரும்ப டெல்லி போயிட்டாங்கன்னா கடுமையான பனிச்சூழல்ல பனிச்சுமையில அந்த வேலையை செய்ய வேண்டிய கடமை அவருக்கு இருக்கிறது திரும்ப உங்க ஊருக்கு வருவாங்களா எப்ப வருவாங்கன்னு நமக்கு தெரியாது ஆனால் கிடைத்திருக்கக்கூடிய நேரத்தை பயன்படுத்தி நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்து ஐயா டாக்டர் கலைச்சலன் அவர்களுக்கு இந்த பாராட்டு விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றோம் ஒரு இரண்டு நிமிடம் ஐயாவை பற்றியும் அவருடைய பொறுப்பை பற்றியும் பேசுவது என்னுடைய கடமையாக கருதுகின்றேன் காரணம் ஐயாவர்களுக்கு முதன் முதல் நான் தொலைபேசி மூலமாக அழைத்து வாழ்த்து சொல்லிய பிறகு பத்திரிக்கை நண்பர்களை அழைத்தேன் அண்ணா நம் ஊர்ல டாக்டர் கலைச்சலன் அவர்கள் இன்னைக்கு இந்திய மருந்தியல் ஆணையத்துடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறாங்க நீங்கள அவர் இன்டர்வியூ பண்ணணும் ஒரு பத்திரிக்கை நிருபர் கேட்டாரு எதுக்கு நான் இன்டர்வியூ பண்ணணும் அண்ணா நீங்க இன்டர்வியூ பண்ணி இந்திய மருந்தியல் ஆணையம் இவரை பற்றி நீங்க மக்களுக்கு சொன்னாதான் மக்களுக்கு உண்மையாலுமே இந்திய மருந்தியல் ஆணையத்தை பற்றி பட்டி தொட்டியில தெரியும் நகரத்தில் நான்கு பேர் பத்து பேர் ஆயிரம் பேருக்கு தெரியுது முக்கிய ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய மனிதருக்கு இந்திய மருந்தியல் ஆணையம்னா என்ன அவர்களுடைய வேலை என்ன அப்படிப்பட்ட ஒரு பொறுப்புக்கு தமிழகத்திலிருந்து ஒருவர் போயிருக்கிறார் நம்ம தமிழ்நாட்டுக்கே அது பெருமைங்கிறதுக்காக நிறைய பத்திரிகை நண்பர்களை தொலைபேசி மூலமாக அழைத்து அண்ணன் கிட்ட சொன்ன நீங்க கோச்சுக்காம கொஞ்சம் பத்திரிகை நண்பர்கள் உங்களை அழைக்கும் பொழுது பேட்டி மட்டும் நீங்க கொடுங்க துறையை பற்றி உங்களை பற்றி சொல்லுங்க கூச்சப்படாதீங்க நீங்க வந்து லைம் லைட்ல வரமாட்டேன் என்று அடம் காரணம் எங்கேயோ படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ செல்வனுக்கு இது ஒரு மோட்டிவேஷன் ஒரு சாதாரண கிராமத்துல தமிழ் வழி கல்வி வெறும் தமிழ் வழி கல்வி கல்வியில தாய்மொழியில பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்து அதன் பிறகு சென்னையில் படித்து அதன் பிறகு டெல்லியில பிஹெச்டி பெற்று இன்னைக்கு இவர் பாருங்க இரண்டாயிரத்தி ஒன்போதுல இந்த துறையில் குறிப்பாக இந்த ஆணையத்திலே சேர்ந்த பிறகு படிப்படியாக அவருடைய ப்ரொஃபைல பார்க்கும் பொழுது நூத்தி முப்பதற்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டறைகளை வெளியிட்டிருக்கிறார்கள் ஆய்வு கட்டுரைகள் அது நம்முடைய தேசிய அளவில் இன்டர்நேஷனல் அளவில் நம்முடைய நாட்டை நம்முடைய நாட்டின் சார்பாக வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணி ஐபிசி சார்பாக பல இடத்துக்கு போயிருக்கிறாங்க பல இடத்துல பேசியிருக்கிறாங்க அதையெல்லாம் தாண்டி வேறு வேறு புத்தகங்கள்ல பதினோரு சாப்டர் எழுதியிருக்கிறாங்க நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த நிறுவனங்களாக இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ஆல் இந்தியா கவுன்சில் ஃபார் டெக்னிக்கல் எஜுகேஷன் அவங்களுடைய ஃபெலோஷிப்பை வாங்கியிருக்கலாம் இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு தமிழ் வழி கல்வி கல்வியில கிராமத்தில் ஒருத்தர் படிச்சு படிப்படியாக தன்னுடைய கடின உழைப்புல உயர்ந்து எத்தனை இடத்துல சாதனை செய்து இந்த பொறுப்புக்கு வந்திருப்பாங்க இன்னும் ஒரு நிறைய பொறுப்புக்கு போக போறாங்க இதற்கு முன்பு யாரெல்லாம் இந்திய மருந்தியல் ஆணையத்தில் தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்றார்களோ அவங்களுடைய சரித்திரத்தை பார்க்கும் பொழுது இதை தாண்டி இன்னும் ஒரு பொறுப்பு உச்சபட்ச பொறுப்பாக இருக்கிறது குறிப்பாக இந்த இருக்கக்கூடிய கண்ட்ரோலர் நாம் இந்த இந்த ஆண்டு காலம் இதில் பணி செய்து விட்டு வயது குறைவாக இருக்கின்ற காரணத்தினால இன்னும் நம் நாட்டினுடைய உயரிய பொறுப்புக்கு போகத்தான் போறாங்க அன்னைக்கு மறுபடியும் ஒரு பாராட்டு விழா சோமன் கோட்டையில் நாம் எடுக்கத்தான் போறோம் மறுபடியும் நாம் எல்லாம் சேரத்தான் போறோம் அதற்கு இந்த பொறுப்பில் மிக சிறப்பாக அவர் பணியாற்ற வேண்டும் காரணம் இவர் அரசு அதிகாரி டெக்னிக்கலா இல்லைங்க இது ஒரு ஆச்சரியமான விஷயம் இவர் அரசு அதிகாரி இல்லை ஆனா அரசு சம்பளம் வாங்குறாங்க இது ஒரு அட்டானமஸ் பாடி அரசுக்கு கீழே இருந்தாலும் கூட அரசால் இவரை கட்டுப்படுத்த முடியாது அது போன்ற ஒரு துறை இந்த இந்திய மருந்தியல் ஆணையம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நம்முடைய நாட்டில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்த ட்ரக்ஸ் அண்ட் காஸ்மெட்டிக்ஸ் ஆக்ட் நம்ம நாட்டில் நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஒரு மருந்துக்கும் கூட ஒரு சட்டத்தின் மூலமாக அந்த மருந்து வருது ஐயா சொன்னாங்க பாராசிட்டமால் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க காய்ச்சலுக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு மாத்திரை அதை எப்படி தயாரிக்கணும் அதனுடைய குவாலிட்டி என்ன அதை எப்படி கொண்டு செல்ல வேண்டும் எத்தனை நாள் வச்சிருக்கணும் இப்ப நான்கு ஆண்டுகள் மட்டும்தான் மருந்து தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் அந்த மருந்துக்கு பொறுப்பு இன்னைக்கு ரூல் பண்ணி நான்கு ஆண்டுகளை தாண்டி அதை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு ஐ இருக்கு இது போன்ற பல விஷயங்கள் காரணம் ஒரு சாதாரண ஒரு கடையில மருந்து கடையில போய் ஒரு மருந்தை வாங்கி யோசிக்காம நம்ம சாப்பிடுவோம் இன்னைக்கு ராஜஸ்தான்ல பாருங்க ரெண்டு குழந்தைகள் ஒரு இடத்துல போய் காஃப் சிரப் வாங்கி குடிக்கிறாங்க அந்த ரெண்டு குழந்தைகள் இறந்துடுறாங்க அது அந்தந்த மாநிலத்தினுடைய ட்ரக்ஸ் கண்ட்ரோல் ஜெனரல் ட்ரேஸ் பண்ணி ட்ரேஸ் பண்ணி ட்ரேஸ் பண்ணி அந்த நிறுவனம் இன்னைக்கு காஞ்சிபுரத்தில் இருக்கு காஞ்சிபுரத்தில் இருந்து அந்த காஃப் சிரப்பை தயார் பண்ணியிருக்கிறாங்க இரண்டு நாட்களுக்கு முன்பு காஞ்சிபுரத்தை அந்த நிறுவனத்தை சீல் பண்ணியிருக்காங்க ஏன்னா இவ்வளவு பெரிய நாடு நூத்தி நாற்பது கோடி பேர் மக்கள் அவ்வளவு மருந்துகளை நம்ம பயன்படுத்துறோம் அது டாக்டர் மூலமா வருது எத்தனையோ இடத்துல ஃபேக் மெடிசனை கலக்கிறாங்க இத்தனை விஷயத்தையும் கண்டுபிடித்து அது குவாலிட்டியா இருக்கணும் நியாயமா இருக்கணும் நேர்மையா இருக்கணும் ஒரு கிராமத்தில் அந்த மருந்தை வாங்கினாலும் கூட நம்பிக்கையோடு அதை வாங்கி பயன்படுத்துவதற்கு மூல காரணமாக ஐபிசி இந்தியன் பார்மகோபியா கமிஷன் இந்திய மருந்தியல் ஆணையம் அதற்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய துறை அந்த துறையினுடைய தலைவராக டாக்டர் வி கலைச்சலன் அவர்கள் வந்திருப்பது எவ்வளவு முக்கியமான பொறுப்புன்னு பாருங்க அதை தாண்டி இதை விட இன்னும் ஒரு பெரிய சிறப்பு அவங்களுடைய அப்பா அம்மா வந்திருக்கிறாங்க மாமனார் பார்த்து அவங்க வந்திருக்கிறாங்க அவங்களுடைய மனைவி இருக்கிறாங்க குழந்தைகள் இருக்கிறாங்க ஒரு குடும்பமாக நாம் எல்லோரும் சேர்ந்து அவங்களை கௌரவப்படுத்துறோம் ஒரு கிராமத்தில் படித்த ஒரு இளைஞன் நேர்மையாக துணிவாக தன்னுடைய அறிவால் இவ்வளவு தூரத்துக்கு வர முடியும் இன்னும் செல்ல முடியும் என்பது இங்க இருக்கக்கூடிய குழந்தை செல்வங்களுக்கு இந்த பாராட்டு விழா மூலமாக நாம் எடுத்து சொல்லுகின்றோம் அவங்களும் நல்லா படிக்கணும் எல்லாமே இன்னைக்கு நம்ம சொல்ற இன்ஜினியர் ஆகணும் இவர் இன்ஜினியர் கிடையாது டாக்டர் ஆகணும் டாக்டரே பிஹெச்டி டாக்டர் கிடையாது ஐஏஎஸ் ஆகணும் ஐபிஎஸ் ஆகணும் அப்படித்தான் நம்ம பாராட்டு விழா பார்த்துருக்கோம் ஆனா ஒரு டெக்னிக்கல் ஃபீல்டு ஒரு ஒரு துறை நிபுணத்துவம் வாங்கின ஒரு துறையில டெக்னிக்கல் ஃபீல்டுல ஒரு மனிதன் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் அதில் உழைப்பை செலுத்தி படிப்படியாக அந்த டெக்னிக்கல் துறையில முன்னேறி அதுல இருபது ஆண்டுகளுக்கு பிறகு உச்சத்தை தொட முடியும் என்பதற்கு டாக்டர் கலைச்சலன் ஐயா ஒரு சான்று இது நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் எத்தனையோ வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு ஏன்னா இன்னைக்கு எத்தனையோ வாய்ப்புகள் இருக்கு எல்லாரும் போய் ரெண்டு மூணு வாய்ப்புலயே உட்கார் எல்லாரும் டாக்டர் ஆகணும் எல்லாரும் இன்ஜினியர் அதுக்குள்ளேயே இருக்கும் இன்னைக்கு டாக்டர் வி கலைச்செல்வன் ஐயா அவர்கள் இது போன்ற பாராட்டு விழாவின் மூலமாக குழந்தை செல்வங்களுக்கு சொல்றோம் இந்தியால அவ்வளவு துறைகள் உங்களுக்காக காத்திருக்கு இது போன்ற துறையை தேர்ந்தெடுத்து உங்களுடைய முழு ஈடுபாட்டை எதிலே செலுத்தி இந்த துறையினுடைய தலைவராக இது போன்ற துறையில் நீங்க வரணும் இது ரொம்ப முக்கியமான துறை இந்தியா முழுவதும் பயன்படுத்தக்கூடிய மருந்துக்கு ஒரு கட்டுப்பாட்டு அதிகாரி இருக்கிறாங்க யாரோ கண்காணிக்கிறாங்க அரசுக்கு கீழே இருந்தாலும் அரசு சம்பளத்தை வாங்கினாலும் மத்திய அரசு இவர்களை கட்டுப்படுத்த முடியாது காரணம் அரசு செய்யக்கூடிய வேலைகளையும் சில இடத்துல கண்காணிக்கணும் ஏன்னா சில மருந்து நிறுவனங்கள் அரசு நடத்துவாங்க சில மருந்து நிறுவனங்கள் அரசு அதிகாரிகள் இருப்பாங்க ஒரு அட்டானமஸ் இன்ஸ்டிடியூஷனாக அரசு கட்டுப்பாட்டில் இருந்தாலும் முழுமையாக அரசு கிட்ட இருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆணையத்தினுடைய தலைவராக டாக்டர் கலைச்செல்வன் ஐயா அவர்கள் இன்னைக்கு இந்த ஊர்ல நாம் எல்லோரும் சேர்ந்து அவரை பாராட்டி கொண்டிருக்கின்றோம் நிச்சயமாக இன்னும் பெரிய பெரிய பொறுப்புகளுக்கு வரணும் இன்னும் உயர்ந்த பொறுப்புகளுக்கு வரணும் காரணம் இந்தியாவை பொறுத்தவரை இந்த மருந்து துறை என்பது ஒரு மிகப்பெரிய இடத்தில் நாம் இருக்கிறோம் ஐயா இரண்டாயிரத்தி பதிமூன்று பதினான்கு பதினஞ்சு பில்லியன் டாலர் நாம் மருந்து துறையில எக்ஸ்போர்ட் பண்ணோம் பார்மசூட்டிக்கல் எக்ஸ்போர்ட் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி முப்பது பில்லியன் டாலர் கிட்டத்தட்ட இரட்டு பாக்கி வெளிநாட்டுகளுக்கு நாம் அனுப்பக்கூடிய மருந்து உலகத்துல எந்த நாடு அதிகமான மருந்து உற்பத்தி தயாரிக்குதுன்னு பாத்தீங்கன்னா உலகத்துல மூன்றாவது இடத்துல நம்முடைய பாரத நாடு இருக்கு அதிகமான மருந்து நம்முடைய பாரத தேசம் உலகத்துல மூன்றாவது பெரிய நாடு பை வால்யூம் நாம மருந்து தயாரிக்கிறோம் நம்மகிட்ட தயாரிக்கக்கூடிய மருந்து இருநூறு நாடுகளுக்கு இங்கிருந்து நாம் ஏற்றுமதி செய்கின்றோம் இருநூறு நாடு இன்னைக்கு நீங்க அமெரிக்கா பாத்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஜெனரிக் மெடிசன் அதாவது ஒரு பிராண்ட் நேம் இல்லாத ஜெனரிக்காக இருக்கக்கூடிய மருந்து அமெரிக்காவில் பயன்படுத்தக்கூடிய மருந்துல நாற்பது சதவீதம் இந்தியாவிலிருந்து நாம் அனுப்புறோம் இன்னைக்கு மேலை நாடுகளாக இருக்கக்கூடிய இங்கிலாந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்கிலாந்து இருக்கக்கூடிய ஜெனரிக் மருந்துல முப்பத்தி மூன்று சதவீதம் இங்கிருந்து நம்ம அனுப்புறோம் இன்னைக்கு உலகத்தினுடைய பார்மா கேபிட்டலாக இந்தியா மாறிக்கொண்டிருக்கிறது எந்த இடத்துல மருந்து இருந்தாலும் கூட அது பிராண்டடா இல்ல ஜெனரிக் மருந்து இருந்தா அது இந்தியாவில் இருந்துதான் வந்திருக்கும் அது போன்ற இன்னைக்கு இந்தியாவை பொறுத்தவரை பார்மா மருந்து துறை மிகப்பெரிய அளவில் முன்னேறி கொண்டிருக்கிறது அதையெல்லாம் கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு ஐபிசிக்கு இருக்கு அதனுடைய தலைவராக ஐயா வந்திருக்கிறார் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இங்கே சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஆசை

அதே மருந்து பிராண்ட் இல்லாம வரும் பொழுது அது கொஞ்சம் சீப் ஆனா மக்களுக்கு அந்த பயம் போய் நான் மக்கள் மருந்தகத்துல ஒரு மருந்து வாங்கினாலும் கூட அது தரமாக இருக்கும் என்று மருந்து வாங்குறாங்க கடந்த பதினோரு ஆண்டுகள்ல நம்முடைய நாட்டு மக்கள் மக்கள் மருந்தகத்துல வாங்கிய மருந்து மூலமாக முப்பத்தி எட்டாயிரம் கோடி சேமிச்சிருக்கிறாங்க யோசிச்சு பாருங்க முப்பத்தி எட்டாயிரம் கோடி சேமிச்சிருக்கிறாங்க அந்த மருந்து ஒரு பிராண்டட் வாங்குறதுலயும் மக்கள் மருந்தகத்துல வாங்குறதுலயும் ஐம்பதுல இருந்து எண்பது சதவீதம் அந்த மருந்து குறைவான ரேட்டு கிடைக்குது இன்னைக்கு ஒரு பக்கம் இது போயிட்டு இருக்குதுங்க ஐயா மக்கள் மருந்தகம் எல்லா இடத்துலயும் வருது அதை கண்காணிக்கணும் இன்னொரு பக்கம் உலகம் முழுவதுமே நம்ம ஊர்ல தயாரிக்கக்கூடிய மருந்து நம்ம அனுப்புறோம் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னங்க ஐயா அமெரிக்காவில் ஜெனரிக் மருந்துல நாற்பது சதவீதம் நம்ம கொடுக்கறோம் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க இந்தியாவில சிப்லாங்கிற ஒரு நிறுவனம் இருக்கு சிப்லா அந்த நிறுவனம் ஹெச்ஐவி எய்ட்ஸுக்கான மருந்து தயாரிக்கும் முன்பு ஒரே ஒரு நிறுவனம் மட்டும்தான் உலகத்தில் எய்ட்ஸுக்கு மருந்து தயாரிச்சாங்க அது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறுவனமாக இருக்கக்கூடிய பர்கோஸ் வெல்கம் அப்படிங்கிற நிறுவனம் எய்ட்ஸுக்கு மருந்து வேணும்னா அவங்க கிட்ட தான் வாங்கணும் அவங்க என்ன பண்ணாங்க அவங்க வைக்கிறதா சட்டம் அவங்க வைக்கிறதா ரேட் ஆப்பிரிக்கா உலகத்தில் அதிகமாக எய்ட்ஸ் நோயாளிகள் இருக்கக்கூடிய ஒரு நாடு ஒரு ஒரு ஊர்ல ஒருத்தருக்கு எய்ட்ஸ் ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னா ஒரு நாளைக்கு முப்பத்தி இரண்டு டாலர் செலவாச்சு இந்த பரோஸ் வெல்கம் என்கின்ற அமெரிக்க நிறுவனம் முப்பத்தி இரண்டு டாலர் கொடுக்கும் இந்தியாவில் யூசுப் ஹமீத் அவர்கள் சிப்லாவை ஆரம்பிக்கும் பொழுது நம்ம ஊர்ல மருந்து தயாரிச்சு பிராண்ட் இல்லாம ஜெனரிக்கா தயாரிச்சு அதே ஆப்பிரிக்கா இருக்கிற எய்ட்ஸ் நோயாளிக்கு ஒரு டாலர் கொடுத்தார் ஒன் டாலர் முப்பத்தி இரண்டு டாலருக்கு அமெரிக்கா நிறுவனம் கொடுத்து லாபம் பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் இந்தியாவில் சிப்லா அதை தயாரித்து ஒரு டாலர் கொடுத்தாங்க இது போன்ற உலகத்தை ஃபுல்லா நம்ம மாத்திருக்கிறோம் ஐயா இன்னைக்கு ஐயாவுக்கு பாராட்டு விழா எடுப்பதன் மூலமாக இந்தியாவினுடைய மருந்தியல் துறையினுடைய சாதனையை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இந்தியால மருந்தியல் ஆணையத்தினுடைய வேலையை புரிஞ்சுக்கிறோம் இந்தியா உலகத்தினுடைய மருத்துவ தலைநகராக மருந்துக்கான தலைநகராக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்கிறோம் இன்னும் மூன்று ஆண்டுகள் கழித்து பேசும்பொழுது இன்னும் அதிகமான சாதனைகள் இருக்கும் இதை தாண்டி இன்னும் ஒரு பொறுப்பு இருக்கு ட்ரெக்ஸ் கண்ட்ரோலர் ஜெனரல் ஆஃப் இந்தியா இன்னும் ஒரு பொறுப்பு எந்த மருந்தாலும் ஃபைனல் அத்தாரிட்டி அவங்க எந்த மருந்து லைசென்ஸ் வேணுமா அவங்கதான் ஃபார்முலேஷன் அவங்கதான் மருந்தை தயாரிக்கணுமா அவங்களுடைய கட்டுப்பாடு சோ இதற்கு முன்பு ஐ தலைவர்களாக யாரெல்லாம் இருந்திருக்கின்றார்களோ அவங்க டைரக்டர் ஜெனரலாக மேலே போயிருக்கிறாங்க அதனால் நிச்சயமாக நம்முடைய கலைச்சலன் ஐயா அவர்கள் அவங்க குலதெய்வத்து குலதெய்வத்தினுடைய அருளோடு மக்களுடைய அன்போடு ஆசியோடு இன்னும் ஒரு உயர்ந்த பொறுப்புக்கு நீங்க போவீங்க நிச்சயமாக மறுபடியும் சோமன் கோட்டைக்கு நாம வருவோம் குறிப்பாக ஊர் மக்கள் ஊர் மக்கள் நீங்க எல்லாம் யோசிச்சு சோமன் கோட்டையினுடைய மக்கள் இல்ல நாம ஊர் விழாவாக எடுக்க வேண்டும் நாம எல்லாம் சேர்ந்து ஐயாவை கௌரவப்படுத்தணும் அப்படின்னு ஒரு பெரிய மனதோடு இங்கே வந்திருக்கக்கூடிய சொந்தக்காரங்களுக்கு உள்ளூர்காரங்களுக்கு நேரத்தை கொடுத்து வந்திருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு அரசியல் தலைவர்களுக்கு அரிமா சங்கத்தினுடைய தலைவர்களுக்கு உள்ளூரில் இருக்கக்கூடிய எல்லா உயர்ந்த மனிதர்களுக்கு பத்திரிகை நண்பர்களுக்கு எல்லோருக்கும் மறுபடியும் என்னுடைய மனதார பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் காரணம் கழகச்செல்வன் ஐயாவுக்கு எத்தனை பாராட்டு விழா கொடுத்தாலும் இந்த பாராட்டு விழா அவர் மறக்க மாட்டார் காரணம் இது ஊர் மக்கள் கொடுத்தது அவர் சின்ன குழந்தையாக இருந்து பார்த்து வளர்த்தவங்க வந்திருக்கிறாங்க அவர் பள்ளிக்கூடத்திற்கு சைக்கிள்ல மூலனூருக்கு அவருடைய ப்ரொஃபைல படிக்கும் பொழுது சைக்கிள்ல போகும்போது பள்ளிக்கூடத்துக்கு போய் படிச்சவங்க வந்திருக்கிறாங்க மிக முக்கியமாக அவங்க அப்பா அம்மா முன்னாடி இந்த பாராட்டு விழா நடக்குது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க விவசாய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தந்தை தாய் அவங்க முன்னாடி அவர்களுடைய பையனை சான்றோர் என்று சொல்லுகின்றோம் இதை விட பெருமை ஒரு தந்தை தாய்க்கு என்ன கிடைக்கும் அன்னைக்கு அந்த தந்தை தாய்க்கு முன்பு அவருடைய மகனை இங்கே மக்கள் முன்பு அமர வைத்து ஊர் மக்கள் சேர்ந்து பாராட்டுகின்றோம் அப்படிப்பட்ட தந்தை தாய் இங்கே வந்திருக்கின்றார்கள் என்னுடைய அன்பான வேண்டுகோள் தந்தை தாய் மேடைக்கு வரணும் ஐயாவோட மாமனார் மாமியார் நீங்க மேடைக்கு வரணும் மனைவி அவங்க மேடைக்கு வரணும் குழந்தைகள் மேடைக்கு வரணும் நீங்க வந்தீங்கன்னா சேர் போட்டு உங்களை உட்கார வைத்து நாங்கள் உங்களை ஏன்னா அவருடைய வெற்றி என்பது அவர் வெற்றி இல்லைங்க உங்க வெற்றி நீங்க எல்லாம் சேர்ந்து கொண்டு வந்து உட்கார வைத்திருக்கிறீங்க அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வெற்றி விழா என்பது உங்களை மேடையில் அழைத்து பெரியவங்க இருக்கிறாங்க அவங்க எல்லாம் செய்யும் பொழுதுதான் எங்களுக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கும் ஊர் மக்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள் தந்தை தாய் எல்லோரும் நீங்க மேலே வர வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கின்றோம் வந்திருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை உணர்களை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம்